ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களை வந்து இன்சல்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி வந்து பண்ணலை. அதை வந்து எல்லாருமே வந்து தப்பாக எடுத்துக்கிட்டாங்க, என்னை வந்து மன்னிச்சிடுங்க பண்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம TREVIS HEAD பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப் பண்ட்டுக்கிட்ட வந்து மன்னிப்பு வந்து கேட்டிருக்காரு. ஹெட்டை பொறுத்த வரைக்கும் அந்தளவுக்கு வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய ஒரு பிளேயர்லாம் வந்து கிடையாதுங்க. இப்போ வந்து நம்ம சிராஜ் விஷயத்தில் எடுத்துக்கலாம். TREVIS HEAD வந்து செஞ்சுரி போட்டு இந்திய அணிக்கிட்டேருந்து வெற்றியை பறித்த அந்த ஒரு இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம சிராஜ் ஓவரில் தான் வந்து ஹெட்டு வந்து போல்ட் ஆகிருப்பார். அந்த சமயத்தில் வந்து ஹெட்டு ஆரம்பத்தில் வந்து திட்டிருப்பார், சிராஜும் பதிலுக்கு வந்து கோவத்தில் வந்து திட்டிருப்பார். இப்போ இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிராஜ் வந்து பெஸ்ட்டு பர்ஃபார்மராக இல்லை ஹெட் அப்படின்னு பார்த்தா ஹெட்டு தான். அப்படி இருக்கிறப்ப அவங்க ஊரில் மேட்ச் நடக்குது, ஹெட்டு நல்ல ஃபார்மில் இருக்கார். அவர் வேணால் பயங்கர திமிராக இருந்திருக்கலாம், கோவத்தை வெளிப்படுத்தி இருந்திருக்கலாம், கடுகடுன்னு இருந்திருக்கலாம். பட் அதெல்லாம் அவர் வந்து பண்ணலை. மேட்ச் முடிஞ்ச பிறகு வந்து ரொம்ப கேஷுவலாக சிராஜ் கிட்ட வந்து கை கொடுத்து ரொம்ப அமைதியாக தான் வந்து போயிட்டார். என்னமோ சொல்லணும் அப்படின்னா ஐபிஎல்லில் வந்து ஹெட்டு வந்து ஆடுற காரணத்தினால பார்த்தீங்கன்னா இந்திய வீரர்கள்கிட்ட ஹெட்டு மட்டும் இல்லாமல் மொத்த ஆஸ்திரேலிய அணியுமே வந்து கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லணும். இப்போ வந்து ஹெட்டு பண்ண ஒரு விஷயம் வந்து பெரிய அளவில் வந்து சர்ச்சையாக வந்து மாறி இருக்குது. நம்ம இந்திய அணி வந்து 4வது டெஸ்ட் போட்டி செகண்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு விக்கெட் விழுந்துக்கிட்டே இருந்தாலும் நம்ம jaiswal உம் ரிஷப் பண்ட்டும் வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆரம்பத்துலேருந்து jaiswal நல்லா ஆடினார். போக போக வந்து ரோஹித், ராகுல், கோலி அப்படின்னு அடுத்தடுத்து விக்கெட்ஸ் விழுந்தப்ப rishabh pant உள்ளே வந்தார். அவர் வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ணார். அப்போ வந்து jaiswal, பண்ட் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஓரளவு கேம் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போனாங்க. இந்தியா வந்து ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ அதை தாண்டி மேட்சை வந்து நம்ம தோக்காமல் ட்ரா பண்ணுவதற்கான சூழலை நோக்கி மேட்ச் வந்து போணுச்சு. பண்ட்டு மட்டும் வந்து கொஞ்சம் நிதானத்தை வெளிப்படுத்தியிருந்தார் அப்படின்னா இந்த சமயத்தில் நம்ம வந்து ஜெயிச்சிருந்திருக்கலாம். நம்ம கமெண்ட்ரி கொடுத்திருந்த கவாஸ்கர் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டூபிட் ஸ்டூபிட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டிருப்பார். ஏன்னா வந்து இது வந்து தேவையில்லாத ஒரு ஷாட்டு. டெஸ்ட் cricket டில் இந்தியா ஆபத்தான ஒரு சமயத்தில் இருக்கிறப்ப நமக்கு வந்து பெரிய ஷாட்டுக்கு போகணுங்கிற தேவை வந்து இருக்காது. சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி தான் rishabh pant வந்து தூக்கி அடிச்சிருப்பார். அந்த சமயத்தில் வந்து பவுண்டரி லைனில் நின்று கேட்ச் பிடிச்சிருப்பாங்க. அந்த ரிஷப் பண்டோட விக்கெட்டு தான் மேட்ச்சில் வந்து திருப்பு முனையா அமைஞ்சது. பண்ட்டு மட்டும் அந்த பார்ட்னர்ஷிப்பை உடைக்காமல் பார்த்துருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இந்நேரம் வந்து போட்டி வந்து ஒருவேளை ட்ராவாச்சும் வந்து முடிஞ்சிருக்கும், நம்ம தோக்குற லெவலுக்கு வந்து போயிருக்காது. அப்போ வந்து நம்ம rishabh pant அவுட் ஆனது யார் ஓவரில் அப்படின்னா TREVIS HEAD ஓவரில் தான். ஹெட்டு வந்து 14 ரன்னை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு, 5 ஓவர் போட்டிருக்காரு. அப்போ பண்ட் அவுட் ஆன உடனே வந்து கையை நீட்டி கையில் வந்து விரலை விட்டு ஒரு மாதிரி வந்து ஒரு ஆபாசமாக வந்து TREVIS HEAD வந்து பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து எழுந்துச்சு. அதுக்கப்புறம் இது பெரிய விவாத பொருளாக மாறுச்சு. நம்ம TREVIS HEAD வந்து மன்னிப்பு கேட்கணும், அவர் பண்ணது வந்து ரொம்ப தப்பு, இது வந்து மொத்த இந்திய அணியையுமே வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் மேலே குற்றச்சாட்டுகள் வந்து முன் வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆஸ்திரேலியா ஊடகம் தரப்புலேருந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லை இல்லை அது வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, ஹெட்டு வந்து 2022 ஸ்ரீலங்கா சுற்றுப்பயணத்தில் வந்து 4 விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றி இருப்பார். அந்த சமயத்தில் ஒரு சின்ன ஒரு கப்பில் ஒரு கிளாஸில் வந்து ஐஸ் கட்டி வந்திருக்கும். அது உள்ள வந்து விரலை போட்டு தான் எடுத்த விக்கெட்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ இன்ஸ்டாவில் வந்து போட்டிருப்பாரு. இப்போ அந்த ஐஸ் கப்பில் வந்து இன்னொரு விக்கெட்டும் எனக்கு வந்து ஆட் ஆயிருக்கு, ரிஷப் பண்டோட விக்கெட்டையும் நான் எடுத்துட்டேன் அப்படிங்கிறத மீன் பண்ணுறதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணார். அது தவறாக எடுத்துக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி விளக்கம் கொடுத்தாங்க. இப்போ டேரெக்டாக TREVIS HEAD வந்து ரிஷப் பண்ட்டுக்கிட்டே சொல்லிட்டார், நான் பண்ணது வந்து உங்களை இன்சல்ட் பண்ணணும், இந்தியாவை இன்சல்ட் பண்ணணும் நான் அப்படி வந்து பண்ணலை. எனக்கு அடிஷ்னலாக ஒரு விக்கெட் கிடச்சிருக்கு, என்னோட ஐஸ் கியூப் என்னோட கப்புக்குள்ளே என்னோட பவுலில் நான் இன்னொரு ஐஸ் கட்டியை வந்து ஆட் பண்ணுறேன் அப்படிங்கிறதோட மீனிங் தான் அது, தப்பாக எடுத்துக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து TREVIS HEAD வந்து பேசியிருப்பார். ரிஷப் பண்ட்டும் வந்து ஓகேன்னு சொன்னாலுமே கொஞ்சம் கடுகடுன்னு பேசியிருப்பார். பட் ஓகே தான், அவங்களுக்குள்ள அந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். நன்றி.